பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
எஸ், தம்ப்நெயில பார்த்த உடனே தெரிஞ்சிருக்குமே, இன்னைக்கு நாம loudspeaker அக்காவைத்தான் போட்டு பொளக்க போறோம்.
ஏன் மறுபடியும் மறுபடியும் வந்து அடிக்கிற?
நீ ஏன்டா மறுபடியும் மறுபடியும் முழிக்கிற?
போன மாசம்தான் திருக்குறளுக்கு முதன் முதலா மாநாடு நடத்தினது ஈவேரா தான். அவர் மட்டும் இல்லைன்னா தமிழர்களுக்கு திருக்குறளை பத்தியே தெரியாம போயிருக்கோம் அப்படின்னு உருட்டி விட்டு நம்ம கிட்ட வந்து செம்ம மாத்து வாங்கிட்டு போனாங்க. இந்த மாசம் என்னடான்னா ஈவேரா தமிழ் மொழிய அறிவியல் மொழியா மாத்த சொன்னாரு தெரியுமான்னு ஒளறிக்கிட்டு வந்திருக்கிறாங்க.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
திருக்குறளுக்கு முதன் முதலா மாநாடு நடத்தினது ஈவேரா இல்ல ஐயா, திருக்குறளார் வி முனுசாமி தான். அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கியது மொழி ஞாயிறு ஐயா தேவநேய பாவாணர் தான் அப்படின்னு நம்முடைய தம்பி தங்கைகள் அந்த பொண்ணுக்கு பதிலடி கொடுத்த உடனே நானும் அதுக்கு பதில் சொல்றேன் பாரு அப்படின்னு அவங்க ஒரு வீடியோ போட்டாங்க. அதை நீங்களே பாருங்களேன்.
நான் தப்பாவே சொல்லிட்டேன். periyar சேலத்துல எல்லாருக்கும் போய் சேர்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு மாநாட்டுல சேலத்துல நடத்தினாரு. ஆனா என்ன இருந்தாலும் முதல்ல நடத்தினாரு திருக்குறளாளர் முனுசாமி தான். அது என்னோட அறியாமை தான், தெரியாம சொல்லிட்டேன்.
எங்க ஒருக்கா சொல்லு மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு, ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
திருக்குறளாளர் முனுசாமி, திருக்குறளாளர் முனுசாமி, திருக்குறளாளர் முனுசாமி.
திருக்குறளார் வி முனுசாமி அப்படின்னு ஒழுங்கா சொல்லவே வரல. இதுல வாய் மட்டும் மதுரையில இருந்து மாஸ்கோ வரைக்கும் நீளுது. கடந்த 2-3 நாளாவே நம்ம politalks நண்பருக்கும் loudspeaker அக்காவுக்கும் ஈவேரா மணியம்மைய திருமணம் செஞ்சது சொத்துக்காகவா ஆசைக்காகவா அப்படிங்கிற வாய்க்கா தகராறு ஓடிக்கிட்டு தான் இருக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த சண்டை சச்சரவு பல காலமா ஓடிக்கிட்டு இருக்கு. ஐயா வீரமணி இதுக்காகவே ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டு இருக்கிறாருன்னா பாத்துக்கோங்களேன். அவருக்கு இதே வேலை தான், உண்மையோ பொய்யோ எல்லாத்துக்கும் ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டுடுவாரு. அப்படிதான் பாருங்க, யுனெஸ்கோ பெரியாருக்கு அவார்டே கொடுக்கல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட யுனெஸ்கோ பார்வையில் periyar அப்படிங்கிற தலைப்புல 300 பக்கத்துக்கு புத்தகம் எழுதி அதை 300 ரூபாய்க்கு இன்னைக்கும் வித்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அப்படிதான் 5 பைசாவுக்கு பேராத periyar ஈவேரா திருமணத்தை பத்தி 200 பக்கத்துக்கும் மேல புத்தகம் எழுதி அதை 250 ரூபாய்க்கு வித்து கல்லா கட்டிக்கிட்டு தான் இருக்கிறாரு.
இதெல்லாம் ஒரு பொழப்பாமா இருக்கு.
ஈவேரா செஞ்சதே ஒரு சில்லற வேலை. அந்த சில்லற வேலைய அவர் ஏன் செஞ்சாரு தெரியுமா அப்படின்னு விளக்கி சொல்றதுக்கு புத்தகம் எழுதுறாரு ஐயா வீரமணி.
கூச்சமே இல்ல.
இப்ப இந்த சண்டை ஈவேரா மணியம்மை திருமணத்தோட போயிருந்தா பெருசா நாம இத கண்டுக்கவே மாட்டோம். ஆனா இந்த அக்கா போற போக்குல சும்மா இல்லாம தேவையே இல்லாம ஈவேரா தமிழ் மொழிய அறிவியல் மொழியா மாத்த சொன்னாரு தெரியுமா, தமிழ் மொழியில இருக்கிற புராண குப்பைகளை எல்லாம் தூக்கி எறிய சொன்னாரு தெரியுமா, இத சீமானே சொல்லி இருக்கிறாரு தெரியுமா அப்படின்னு அண்ணனை வேற உள்ள இழுத்து விட்டுடுச்சு.
அங்கிள் உங்களுக்கு இன்னும் புரியல, இருங்க நான் எங்க அண்ணனை கூட்டிட்டு வரேன்.
ஏன் மீச மொழி என்று சொல்லி ஏன் கிழக்கு நாண்டி மொழி ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதிகள்ல இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு.
அண்ணனை பத்தி பேசினதுக்கு அப்புறம் அக்காவை சும்மா விட முடியுமா?
தப்பு பண்ணிட்டியா சிங்காரம், தப்பு பண்ணிட்டே.
நீ மறுபடியும் எங்களை தொட்டிருக்க கூடாது. தொட்டுட்ட, தொட்டவனே நான் விட்டதே இல்லை.
அதுக்காகத்தான் இப்ப அடி வாங்க போறாங்க.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஈவேரா தமிழ் மொழிய காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லி இருக்கிறாரேன்னு கேட்டதுக்கு போன வாரம் என்ன சொன்ன?
தமிழ் மொழி காட்டு மிராண்டி பாஷை, காட்டு மிராண்டியா தெரிஞ்ச ஆதிவாசிகள் கூட யூஸ் பண்ண பாஷை அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
காட்டுமிராண்டி காலத்துல இருந்து பேசப்படுகின்ற மொழி என்ற பொருள்ல சொன்னாராம். அதை நாம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா?
ஆஹா,
எங்க நீ பேசுனதுக்கு ஆதாரத்தை காட்டு பார்க்கலாம். ஈவேரா எப்ப அப்படி சொன்னாரு?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
எந்த இடத்துல இப்படி ஒரு விளக்கத்தை அவர் கொடுத்திருக்கிறாரு? எடுத்து காட்டு பார்க்கலாம்.
அம்புட்டியும் கேக்குறான்.
அந்த ஆதாரத்தை நான் காட்டுறேன். ஆனா அதுக்கு முன்னாடி அக்காவோட ஒரு பித்தலாட்டத்தை பத்தி ஒரு சின்ன விளக்கத்தை பார்க்கலாமா?
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
போன வாரம் தான் ஈவேரா தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொல்லி இருக்கிறாரேன்னு கேட்டதுக்கு அது காட்டுமிராண்டி காலத்திலிருந்து பேசப்படுகின்ற தொன்மையான மொழி அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு இப்ப வந்து தமிழ் மொழியில இருக்கிற புராண புழுகுகள், மூட நம்பிக்கை கருத்துகள், இதுக்காகத்தான் ஈவேரா தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னதாக அண்ணன் seeman கொடுத்த விளக்கத்தை போட்டு காட்டுறியே, நீயே நீ சொன்னதுல முரண்பட்டு நீ சொன்னது பொய் தான் அப்படின்னு வெளிச்சம் போட்டு காட்டிட்ட பாத்தியா?
ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
அண்ணன் seeman என்னைக்கோ தன்னுடைய நிலைப்பாட்டை தெளிவா விளக்கி சொல்லிட்டாரு. அந்த பேச்சுக்கள் எல்லாமே ஒரு காலத்துல நான் பெரியார முழுசா ஏத்துக்கிட்டு இருந்த போது பேசிய பேச்சுக்கள். ஆனா இன்னைக்கு பெரியார மறுவாசிப்பு செய்யும் போதுதான் தெரியுது அவருடைய கருத்துக்கள் எந்த அளவுக்கு இந்த தமிழ் தேசிய இனத்துக்கு எதிராக இருக்கு அப்படின்னு அண்ணன் seeman அவர்கள் என்றைக்கோ தெளிவா எடுத்து சொல்லிட்டாரு. இப்ப 5 வயசுல நமக்கு ஒரு அறிவு இருந்திருக்கும், அதே அறிவோடையா இப்பயும் இருக்கிறோம். வளர வளர படிக்க படிக்க நம்முடைய அறிவும் வளரும், முதிர்ச்சியும் அடைவோம், அப்டேட்டும் ஆகிக்கிட்டே இருப்போம். அப்படிதான் அண்ணன் சீமானோட நிலைப்பாடும் மாறி இருக்கு. தெளிவா புரியுதா? ஆனா பாருங்க, இந்த பெரியாரிஸ்டுகளோட அறிவு மட்டும் வளரவே மாட்டேங்குது, அப்டேட்டே ஆக மாட்டேங்கிறானுங்க. அதுலயும் குறிப்பா இப்ப புதுசா வந்திருக்கிற நம்ம loudspeaker அக்கா அண்ணன் seeman பேசுனதையும் முழுசா கேட்கல, ஐயா பெரியாரையும் முழுசா படிக்கவே இல்லை.
கருப்பனுக்கு சாவே கிடையாது ப்ரோ. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கிழமை நின்னு பேசுவான்.
ஏய், பேசாதடா, படிக்காத தற்குறி பயல.
சரி, இப்ப உண்மையாவே ஈவேரா தமிழை ஏன் காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, எதுக்காக சொன்னாரு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை விரிவா பார்க்கலாமா? 1967 திமுக முதல் முறையா ஆட்சிக்கு வந்துச்சு. அடுத்த ஆண்டு 1968 தை மாசம் முதல் தேதியிலேயே இரண்டாவது உலகத்தமிழ் மாநாடு நடத்தப்படும் அப்படின்னு அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை அவர்கள் அறிவித்தார்.
இந்த மாநாட்டுக்காக திருவள்ளுவர், கம்பர், ஔவையார் உட்பட பல தமிழ் சான்றோர்களுக்கு சிலை திறக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பும் வெளியாச்சு. இதை கேட்டு பொறுத்துக்க முடியாத ஈவேரா உலக தமிழ் மாநாடாம், வெங்காய மாநாடு, இந்த மாநாடு எதுக்காக நடக்கிறது, இதற்கும் கும்பகோணம் மகா மகத்திற்கும் என்ன பெரிய வேறுபாடு இருக்கிறது அப்படின்னு 15/12/1967 விடுதலையில அறிக்கையை எழுதி வெளியிட்டாரு.
ஆத்தாடி, ரொம்ப கொடூரமா பேசியிருக்கனே.
தமிழுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கிடைக்குதே அப்படிங்கிறத பொறுத்துக்க முடியாத ஈவேரா அதே காலகட்டத்தில் எழுதின இன்னொரு புத்தகம் தான் தமிழ் காட்டுமிராண்டி மொழி ஏன் எப்படி அப்படிங்கிற புத்தகம். ராமசாமி போய் சேர்ந்ததுக்கு பின்னாடி அந்த புத்தகத்துக்கு வந்த கடுமையான விமர்சனங்கள், எதிர்ப்புகள், இது எல்லாத்துக்கும் அஞ்சி நடுங்கி பயந்து ஐயா வீரமணி அவர்கள் அந்த புத்தகத்தோட தலைப்பை தமிழும் தமிழரும் அப்படின்னு மாத்திட்டாரு.
இந்த நாய் ஒழுங்கா எழுதியிருந்தா இந்த நாய் என்ன அடிக்குமா?
அந்த புத்தகத்தோட முதல் வரியிலேயே என்ன சொல்றாரு தெரியுமா? தமிழ் காட்டுமிராண்டி மொழி ஏன் எப்படி? தமிழ் மொழியை நான் ஒரு காட்டுமிராண்டி மொழி என்று சுமார் 40 ஆண்டுகளாக கூறி வருகிறேன். இடையில் இந்தியை நாட்டு மொழியாகவும் அரசியல் மொழியாகவும் பார்ப்பனரும் பார்ப்பன ஆதிக்க ஆட்சியும் முயற்சிக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதன் எதிர்ப்புக்கு பயன்படுத்திக் கொள்ள தமிழுக்கு சிறிது இடம் கொடுத்து வந்தேன். இதுல எந்த இடத்துல தமிழ் காட்டுமிராண்டி காலத்திலிருந்து பேசப்பட்ட தொன்மையான மொழி அப்படின்னு போட்டிருக்கு?
போடலையா? போடல.
ஏமா அப்ப எதையுமே படிக்காமத்தான் எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி சீன் போடுறியா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அட இத்தோட விட்டு இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு படி மேல போய் ஈவேரா தமிழ் எழுத்துக்களை சுருக்க சொன்னாரு, தமிழ் மொழியில நிறைய அறிவியல் நூல்களை கொண்டு வர சொன்னாரு அப்படின்னு அறகுறையா படிச்சுட்டு அடிச்சு விடுது.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247 இருக்கான். அதை எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஈவேரா தமிழ் எழுத்துக்களை சுருக்க சொன்னாராம், குறைக்க சொன்னாராம் அப்படின்னு யார் சொல்றா? நம்ம loudspeaker அக்கா சொல்றாங்க. அப்படிங்களாக்கா? ஈவேரா தமிழ் எழுத்துக்களை குறைச்ச லட்சணத்தை பாக்குறீங்களா? periyar ஈவேரா சிந்தனைகள் தொகுதி 3 அரசியல் 2 பக்கம் 1745. மெய் எழுத்துக்களில் ந, ங, ஞ ஆகிய 3 எழுத்துக்களையும் எடுத்து விடலாம். எடுத்துட்டு அதுக்கு பதிலா இன்னு கூட்டல் தா ந, இன்னு கூட்டல் க ங, இன்னு கூட்டல் ச ஞ என்று ஆக்கிவிடலாம். <laughs> அது சரி, ரைட்டு. எனவே மெய் எழுத்துக்களில் ந, ங, ஞ ஆகிய மூன்றையும் குறைக்கலாம். இவை தனித்தனியாக தேவையில்லை என்றே தோன்றுகிறது. நல்லா இருக்குல்ல? சரி, ஓகே. இப்ப மெய் எழுத்துல இருந்து ந, ங, ஞ இந்த 3 எழுத்தையும் நீக்கிட்டீங்க. இந்த 3 எழுத்துக்களும் வர சொற்களை எப்படி உச்சரிப்பீங்க? எடுத்துக்காட்டுக்கு பந்து, பங்கு, பஞ்சு இந்த சொற்களை இந்த எழுத்துக்களே இல்லாம எப்படி உச்சரிக்க முடியும்? இதுக்கு ஈவேரா என்ன தெரியுமா சொல்றாரு? அதான் நான் ஏற்கனவே சொன்னனே, இன்னு கூட்டல் தா ந. எனவே பந்து அப்படிங்கிற சொல்ல பந்து அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து இன்னு கூட்டல் கா ங, அதனால பங்கு அப்படிங்கிற சொல்ல பன்கு அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து இன்னு கூட்டல் சா ஞ, எனவே பஞ்சு அப்படிங்கிற சொல்ல பன்சு அப்படின்னு சொல்லுங்க. இது என்ன தமிழா இல்லனா சைனீஸ் மொழியா? தமிழ்ல எழுத்துப்பிழையே இல்லாம எழுத தெரியாத தவிட்டு தற்குறி ஈவேரா தமிழ் எழுத்துக்களை குறைக்க சொன்ன லட்சணம் இதுதான்.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
ஒரு கட்டத்துக்கு மேல தமிழ் எழுத்துக்கள் எதுவுமே தேவையில்லை, அதுக்கு பதிலா ஆங்கில எழுத்துக்களையே தமிழுக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசனை சொன்னாரு. அதையும் படிக்கிறேன் கேள. அதே புத்தகம் பக்கம் 1769. ஆங்கில எழுத்துக்களையே தமிழ் எழுத்துக்களுக்கு நெடுங்கணக்காக அகர வரிசையாக எடுத்துக் கொள்ளலாம் என்றும், தமிழ் உச்சரிப்புக்கு ஏற்ற எழுத்து ஆங்கிலத்தில் ஏதாவது ஒன்று இரண்டு குறையுமானால் அதற்கு ஏற்ற தமிழ் எழுத்துக்களையே எடுத்துக் கொள்ளலாம் என்றும் சொன்னதோடு, மற்றும் ஆங்கிலமே தமிழர் பேச்சு மொழியாக ஆகும்படியான காலம் ஏற்பட்டால் நான் மிக மிக மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவேன் என்றும் பேசியிருக்கிறேன். மொழியும் அறிவும் 1957ஆம் ஆண்டு பதிப்பு. ஏமா நீ என்னமோ ஈவேரா தமிழ் எழுத்துக்களை சுருக்க சொன்னாரு, குறைக்க சொன்னாரு அப்படின்னு சொன்ன, இங்க அவர் என்னடான்னா தமிழ் எழுத்துக்களை மொத்தமா ஒழிக்க சொல்றாரு. அத்தோட நிக்காம தமிழனை எல்லாம் ஆங்கிலம் பேச சொல்றாரு. ஒருவேளை இவர் சொல்ற மாதிரி தமிழை எல்லாம் ஆங்கிலம் பேச ஆரம்பிச்சுட்டா அவன் எப்படி தமிழனா இருப்பான்? ராமசாமி எப்படி தமிழ் இன தலைவரா இருப்பாரு?
இங்க வா. பிராடுக்காரப்பே.
தமிழ் சொற்கள்ல ஒவ்வொரு எழுத்தும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு எழுத்தை விட்டுட்டு எழுதினாலோ உச்சரித்தாலோ அந்த சொல்லோட பொருளே மாறிடும், இல்லைன்னா அந்த சொல்லே மொத்தமா செதஞ்சு போயிடும். தமிழ் எழுத்துக்களோட ஒலி அப்படிங்கிறது எல்லா சொற்கள்லையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு ஆ என்கின்ற தமிழ் எழுத்தோட ஒலி அம்மா என்கின்ற சொல்லுலையும், அன்னம் என்கின்ற சொல்லுலையும், அன்பு என்கின்ற சொல்லுலையும் ஆ அப்படின்னு தான் ஒலிக்கும். ஆனா ஆங்கிலத்துல ஏ என்கின்ற எழுத்தின் ஒலி ஏரோப்ளேன் என்கின்ற சொல்லுல ஏன்னோ, ஆண்ட் அப்படிங்கிற சொல்லுல ஆன்னு ஒலிக்கும். அதனால தான் ஆங்கிலத்துல எழுத்துக்களை சொல்லி கொடுக்கும் போதே உச்சரிப்பையும் தனியா சொல்லி கொடுப்பாங்க.
Beauty put.
BUT but.
Beauty ப எப்படிங்கிறது பியூட்டி புட் தானே?
ஆமா.
அப்போ பியூட்டி புட்டு தானே, பட் எப்படி?
அது அப்படிதான்.
அது அப்படியே தான் முடிக்க அதை ஒழுங்கா கொடுக்கணும். பியூட்டி புட்டு தான் பியூட்டி புட்டு, பட் சொல்ல மாட்டேன்.
இந்த.
இப்படி தமிழ் மொழியை பத்தியும் முழுசா தெரியாம, ஆங்கில மொழியை பத்தியும் முழுசா தெரியாம கக்கூஸ் தொடப்பத்தை கொண்டு வந்து பூஜை ரூம பெருக்கின கதையா முழுசா வளர்ச்சி அடையாத ஆங்கில மொழியோட எழுத்துக்களை கொண்டு வந்து செம்மொழியான தமிழுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசனை சொன்ன தவிட்டு தற்குறி தான் இந்த ஈவேரா. இவர் சொன்ன கருத்துக்கள் என்னமோ மிகப்பெரிய புரட்சி கருத்துக்கள், பகுத்தறிவு கருத்துக்கள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த திராவிட தற்குறிகளும் அதையெல்லாம் கொண்டு வந்து நம்ம கிட்ட சண்டை போடுதுங்க. சரி, ஓகே, இது ரொம்ப லென்த்தா போகுது.
இத இத்தோட நிறுத்திக்கலாம். மீதிய பார்ட் 2ல வச்சு செய்யலாம். குறிப்பா ஈவேரா கள்ளக்காதலை பற்றி சொன்னதாக நம்ம loudspeaker அக்கா ஒன்னு சொல்லி இருக்கிறாங்க. அது உண்மையா பொய்யா அப்படிங்கறத செகண்ட் பார்ட்ல வச்சு பொறுமையா நார் நாரா கிழிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ரைட்டா?
வரட்டா.